அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நம்ம இந்திய தேசிய இயக்கம் INM அப்படின்ற ஒரு யூனிட்லேருந்து தலைவர்கள் உருவாதல் அப்படின்ற டாப்பிக்கான கிளாஸஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் நம்ம நிறைய தலைவர்கள் ஓப்பனாக நிறைய தலைவர்கள் கொடுத்துருக்காங்க, மற்றும் பலர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஓப்பனாக கொடுத்துருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாரையும் நம்ம நல்லா பார்த்துக்கணும். ஓப்பனாக கொடுத்துருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாத்துக்குமே நம்ம மோஸ்ட்லி கிளாஸஸ் பார்த்துட்டோம். பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நபர் ரவீந்திரநாத் தாகூர், அவரை பற்றி தான் இன்னைக்கு இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்போ ரவீந்திரநாத் தாகூர் அப்படின்றவர் உங்களுக்கு group4 சிலபஸ்லேயும் இருக்கார். group4 சிலபஸில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மோஸ்ட்லி நம்ம எல்லாமே முடிச்சிட்டோம். ரவீந்திரநாத் தாகூர் பெண்டிங் இருக்காங்க, அவங்கள இன்னைக்கு இந்த கிளாஸில் பார்க்குறோம். தென் உங்களுக்கு முத்துலட்சுமி ரெட்டியும் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரும் இருக்காங்க. இவங்களை பற்றி நம்ம யூனிட் 8, பழைய யூனிட் 8 புதுசாக இருக்கக்கூடிய அந்த யூனிட் 6ல் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா உங்களுக்கு விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்குன்னு இருக்கு இல்லையா? ஸோ அதில் உங்களுக்கு இவங்களை பற்றி பார்த்துரும். அதை முடிச்சு அதில் பார்க்குறப்ப உங்களுக்கு இவங்களை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துரும். ஸோ இங்கே ஒரு தடவை அங்கே ஒரு தடவை பார்க்கணுன்ற அவசியம் இருக்காது இல்லையா? இல்லை அப்படின்னா இங்கே பார்த்துட்டு அங்கே பார்க்காம இருக்கலாம். மற்றும் பல தேசிய தலைவர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே பார்த்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? அப்போ இன்னைக்கு இந்த வகுப்பில் நம்ம ரவீந்திரநாத் தாகூர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் பிறந்த வருடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1861 மே 7, 1941 ஆகஸ்ட் 7 வரைக்கும் 80 வருடங்கள், 80 வயசு வரைக்கும் உயிரோடு இருந்திருப்பார். பிறந்த ஊர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கல்கத்தால பிறக்கிறாரு. இவருடைய தந்தை தேவேந்திரநாத் தாகூர், எங்கே கேள்விப்பட்டிருப்பீங்க? பிரம்ம சமாஜத்தில் ராஜாராம் மோகன் ராய்க்கு பிறகு உருவான முக்கியமான தலைவர்களில் ஒருவர். சாரதா தேவி இவங்களுடைய அம்மா. இவருடைய மூத்த சகோதரர் சத்யேந்திரநாத் தாகூர் அப்படின்றவர் இவருடைய மூத்த சகோதரர். நமக்கு ICS exam pass பண்ணதில் ஒரு நபராக இருந்திருப்பாங்க. இவருடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 1861 பிறக்கக்கூடிய ரவீந்திரநாத் தாகூர் லண்டனில் போய் தன்னுடைய படிப்பை முடிச்சுட்டு 1880 தான் திரும்ப நாடு திரும்புகிறாரு. 1896 கல்கத்தா காங்கிரஸ் செஷனில், நல்லா நோட் பண்ணிக்கோங்க, 1896 கல்கத்தா காங்கிரஸ் செஷனில் வந்தே மாதரம் பாடலை முதன்முறையாக பாடியவர். அப்போ வந்தே மாதரம் பாடல் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்முடைய தேசிய பாடலாக இருக்குது. ஸோ தேசிய கீதத்தை இயற்றியவர் தான் யார்? நமக்கு ரவீந்திரநாத் தாகூர். நம்முடைய ஜனகண மதம் பாடுவோம் இல்லையா, அந்த தேசிய கீதத்தை இயற்றிய ரவீந்திரநாத் தாகூர் தான் நம்முடைய தேசிய பாடலான வந்தே மாதரத்தை முதன்முறையாக பாடியவர். எந்த மாநாட்டில் அப்படின்னா 1896 கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில். ஓகேவா? ஓகே. தென் உங்களுக்கு வங்க பிரிவினை ஏற்படுத்தினாங்க இல்லையா, 1905 வங்காளத்தை மேற்கு வங்கம் கிழக்கு வங்கம் சொல்லி இரண்டா பிரிக்கும் போது உங்களுக்கு ரக்ஷாபந்தன் விழா ஏற்படுத்துறாரு. ஸோ இரண்டு பேரும் நம்ம இந்து முஸ்லீம் பிரிவினை இல்லாமல் நாங்களாம் ஒன்று தான், நாங்கள் சகோதர சகோதரிகள் அப்படின்றத உறுதிப்படுத்துவதற்காக ரக்ஷாபந்தனை ஏற்பாடு செய்தவர் யாரு அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூர் ரக்ஷாபந்தன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரவீந்திரநாத் தாகூர் தான் ரக்ஷாபந்தன் ஏற்பாடு செய்தார்.
அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாட்களில் போய் சொற்பொழிவுகள்லாம் நடத்தியிருக்காரு. சிறந்த எழுத்தாளராக இருந்திருக்காரு, சிறந்த பேச்சாளராக இருந்திருக்காரு, சிறந்த ஓவியராகவும் இருந்திருக்காரு நம்ம ரவீந்திரநாத் தாகூர். காந்தியே நம்ம இன்னைக்கு வரைக்கும் மகாத்மா காந்தின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ காந்திக்கு மகாத்மா அப்படின்ற பட்டத்தை கொடுத்தது யாருனாலே நமக்கு ரவீந்திரநாத் தாகூர் தான். புரியுதுங்களா? காந்திக்கு மகாத்மா அப்படின்ற பட்டத்தை கொடுத்தவர் யாரு? ரவீந்திரநாத் தாகூர். அதே போல காந்தி தாகூருக்கு, ரவீந்திரநாத் தாகூருக்கு ஒரு பட்டம் கொடுத்திருப்பாரு. அந்த பட்டத்தின் பேர் குருதேவ் அப்படின்ற பட்டம். காந்திய மகாத்மான்னு சொல்லி ரவீந்திரநாத் தாகூர் அழைச்சிருப்பாரு. ரவீந்திரநாத் தாகூரை குருதேவ்னு சொல்லி காந்தி அழைச்சிருப்பாரு. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி சிறப்பு பேர்கள் கொடுத்துருந்துருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து 1901 சாந்தி நிகேதன் அப்படின்ற ஒரு கல்லூரியை ஸ்டார்ட் பண்றாரு வங்காளத்தில். அப்போ சாந்தி நிகேதன் கல்லூரி 1901 ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. நமக்கு இந்த சாந்தி நிகேதன் பற்றி ரீசன்ட் கரண்ட் அஃபேர்ஸில் ஒரு விஷயம் படிச்சிருப்பீங்க. அது என்னன்னு சொல்லி ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஞாபகம் இல்லை அப்படின்னா அதை கூகுளில் சர்ச் பண்ணி சாந்தி நிகேதன் பற்றி சாந்தி நிகேதன் ஒய் இன் நியூஸ் அப்படின்னு சொல்லி ரீசன்ட் நியூஸ்ன்னு சொல்லி போட்டிங்கன்னா உங்களுக்கு வரும். அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலும் சரி, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா அது இருக்குது. ஓகேங்களா? சாந்தி நிகேதன் கல்லூரியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதனுடைய பொருள் அமைதியின் உறைவிடம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சாந்தி நிகேதன்னா என்ன அர்த்தம்? அமைதியின் உறைவிடம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்து 1921 இந்த கல்லூரி விஸ்வபாரதி பல்கலைக்கழகமாக மாறுது. 1901 சாந்தி நிகேதன் கல்லூரியா ரவீந்திரநாத் தாகூரால் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இந்த கல்லூரி 1921 20 வருஷம் கழிச்சு விஸ்வபாரதி பல்கலைக்கழகமாக மாறுது, வளர்ந்து வருது. தென் 1919 ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்திருக்கும் இல்லையா? ஜாலியன் வாலாபாக் படுகொலை உங்களுக்கு ரவுலட் சட்டத்துக்காக எதிர்ப்பு பண்ணி ஒரு போராட்டம் பண்ணப்போ அந்த போராட்டத்தில் பஞ்சாப்ல நடந்த ஒரு விஷயம் தான் அது, இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை. அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை எதிர்த்து தன்னுடைய நைட்வுட் பட்டத்தை திறந்திருப்பார். வீர திருமகன் அப்படின்ற நைட்வுட் பட்டத்தை யார் திறந்திருக்கா? நம்ம ரவீந்திரநாத் தாகூர் திறந்திருப்பாரு. 1915 பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட அந்த வீர திருமகன் பட்டத்தை 1919 எனக்கு அந்த பட்டம் வேண்டாம் அப்படின்றத அவர்கிட்ட பிரிட்டிஷ்டே திரும்ப கொடுக்குறாரு. அதே போல் காந்தி ஒரு பட்டம் திரும்ப கொடுத்துருப்பாரு. அது என்ன பட்டம் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. தென் 1929, 1937 இந்த 2 வருஷங்களையும் உலக மதங்களுக்காக நாடாளுமன்றத்தில் உரையாற்றியிருக்காரு. அப்போ உலகம் முழுவதும் ஒரே நாடு ஒரே மக்கள் அப்படின்றத உறுதிப்படுத்துகிற மாதிரி ஒரு மதம் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரே மதமாக வேணும் அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு உரையாற்றியிருப்பாங்க. வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்றத பெரிதும் வலியுறுத்தியவர் தான் ரவீந்திரநாத் தாகூர். அப்போ இதுதான் அவருடைய வாழ்க்கை விஷயங்கள்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்கள். இவருடைய எழுத்து பணி அப்படின்றது அபாரமான பணியாக இருந்திருக்கு. நம்மளுடைய தேசிய கீதத்தை இவர் எழுதியிருக்காரு அப்படின்றது ஒன்று தெரியும் இல்லையா? ஸோ இவருடைய எழுத்து பணிகள் பற்றி நெக்ஸ்ட் பார்க்க போகிறோம். 15 வயசுலேயே இவர் கவிதை எழுத தொடங்கிட்டார். இந்த வயசெல்லாம் வந்து ஒரு ஒரு புக்குக்கும் மாறுபடும். ஸோ இது நம்ம இப்பயே நம்மளோட ஏஜ்ன்னு கேட்டாலே ஒரு சிலர் 15 கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் 16 நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்மளால் கன்ஃபார்ம் சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதெல்லாம் சும்மா புக்ஸில் ஒரு ஒரு புக்ஸில் இருக்கும். அவரை பற்றி பேசிக்காக பார்த்துக்கோங்க. 15 வயசுலேயே அவர் கவிதை எழுத தொடங்கிட்டார்.
தன்னுடைய 16வது வயசுல அவர் தன்னுடைய கவிதையை முதல் முதலாக வெளியிடுறாரு. என்ன புனைப்பெயர்ல வெளியிடுறாரு அப்படின்னா பானு சிம்ஹா அப்படின்ற ஒரு புனைப்பெயர்ல. அப்ப தன்னுடைய முதல் கவிதையை என்ன பேர்ல, என்ன புனைப்பெயர்ல ரவீந்திரநாத் தாகூர் வெளியிடுறாரு அப்படின்னா பானு சிம்ஹா அப்படின்ற ஒரு புனைப்பெயர்ல தான் வெளியிடுறாரு. இவருடைய முதல் கவிதை தொகுதி எப்போ வருது அப்படின்னா 1880 இந்தியாவுக்கு வராரு இல்லையா, 1882 இவருடைய 21வது வயசுல வெளியே வருது அம்ரித் பஜார் அப்படின்ற பத்திரிகையில. அம்ரித் பஜார் அப்படின்ற பத்திரிகையில இவருடைய முதல் கவிதை தொகுதி வெளியே வருது 1882. நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர், நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் யார் தான்? நமக்கு ரவீந்திரநாத் தாகூர் தான். 1913 கீதாஞ்சலி அப்படின்ற ஒரு நூல், இவருடைய போயம்லாம் வச்சு தொகுத்து ஒரு நூலாக வெளியிடுறாரு. அந்த நூலை ஃபர்ஸ்ட் வங்க மொழியில வெளியிடுறாரு. அதுக்கப்புறம் அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அவரே வெளியிடுறாரு. அப்படி ஆங்கிலத்தில் அவர் மொழிபெயர்த்து வெளியிடுறப்ப தான் இவருக்கு என்ன கிடைக்குது? நோபல் பரிசு கிடைக்குது. இவர் நமக்கு முதல் இந்தியர் மட்டும் இல்லாமல், நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் மட்டும் இல்லாமல் முதல் ஐரோப்பியர் அல்லாதவராகவும் இருக்கிறாரு. இது வரைக்கும் ஐரோப்பியர்கள் மட்டுமே வாங்கிக்கிட்டு இருந்தக்கூடிய ஒரு நோபல் பரிசை ஐரோப்பியர் அல்லாதவர் முதல் முறையாக வாங்கிறாரு. இலக்கியத்துக்கான நோபல் பரிசு பெற்றவர் ரவீந்திரநாத் தாகூர். ஓகேங்களா? இந்திய தேசிய கீதம் எதுல இருந்தா எடுத்திருப்பாங்க? நமக்கு இந்த கீதாஞ்சலி அப்படின்ற நூல்ல இருந்தா ஒரு போயத்துல இருந்து எடுத்திருப்பாங்க. இந்த பாடல் முதன்முறையா எப்ப பாடினாங்க அப்படின்னா 1911 கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் முதன்முறையா பாடியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்தே மாதரம் பார்த்தோம், 1896 கல்கத்தா காங்கிரஸ் செஷன்ல பாடியிருப்பாங்க. யார் பாடியிருப்பா? ரவீந்திரநாத் தாகூர் தான் பாடியிருப்பார் வந்தே மாதரம். இதே தேசிய கீதம் நம்முடைய ஜனகணமன பாடல் நாட்டுப்பண்ணை முதல் முறையாக 1911 அதே கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் பாடியிருக்காங்க. அதை எழுதினவது ரவீந்திரநாத் தாகூர். ஓகேங்களா? ஓகே. வேற 1905 வங்கப்பிரிவினையின் போது நமக்கு ரக்ஷாபந்தன் ஏற்படுத்தினார்னு சொன்ன பார்த்தோம் இல்லையா? ஸோ அதே 1905 அந்த வங்கப்பிரிவினையின் போது வங்கத்தின் பெருமைகளை வைத்து அமர்சோனா பெங்களா அப்படின்ற ஒரு பாடலை எழுதியிருக்காரு. அமர்சோனா பெங்களா அப்படின்ற ஒரு பாடலை எழுதியிருக்காரு. இதுதான் வங்கதேசத்தினுடைய தேசிய கீதமாக இருக்கு. வங்கதேசத்துடைய தேசிய கீதமும் இதுதான், ரவீந்திரநாத் தாகூர் எழுதியதுதான். அப்போ இந்தியாவுடைய தேசிய கீதமும் ரவீந்திரநாத் தாகூர் தான் எழுதியிருக்காரு. வங்கதேசத்தின் தேசிய கீதமும் ரவீந்திரநாத் தாகூர் தான் எழுதியிருக்காங்க. ஓகேங்களா? தென் தாகூரின் மாணவர் தான் இலங்கையின் தேசிய கீதத்தையும் எழுதியிருக்காரு. அப்போ இலங்கை இருக்கு இல்லையா, ஸ்ரீலங்கா. ஸோ ஸ்ரீலங்காவுடைய தேசிய கீதத்தை எழுதினவர் யாருடைய மாணவர் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூருடைய சாந்தி நிகேதன்ல படித்தவர். புரியுதுங்களா உங்களுக்கு? ஓகே, இது ஒரு கான்செப்ட். அப்போ மூன்று நாட்டு தேசிய கீதங்களோட தொடர்புடைய நபர் தலைவர் யாரு அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர். ஓகேங்களா? தென் தாகூருடைய நூல்கள் சிலவற்றை தமிழ்ல மொழிபெயர்த்தவர் யாரு அப்படின்னா தானா குமாரசாமி அப்படின்றவர். தாகூருடைய நூல்கள் சிலவற்றை தமிழ்ல மொழிபெயர்த்தவர் யாரு? தானா குமாரசாமி அப்படின்றவர். ஸோ அந்த வங்காளத்துல இருந்த நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தமைக்காக வங்காள அரசு தானா குமாரசாமி அவர்களுக்கு நேதாஜி இலக்கிய விருது வழங்கியிருக்கு. என்ன விருது? நேதாஜி இலக்கிய விருது தானா குமாரசாமி அவருக்கு வழங்கியிருக்கு. எதுக்காக அப்படின்னா தாகூருடைய நூல்களை தமிழில் மொழிபெயர்த்ததற்காக. ஓகேங்களா? அப்போ ரவீந்திரநாத் தாகூருடைய ஒரு கோட் ஒன்று கொடுத்துருக்கோம். கடலையே வெறித்து பார்த்து கொண்டு நின்றிருந்தால் கடலை கடக்க முடியாது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ கடலை அப்படியே வெளியே நின்று பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா கடலை நம்மளால் கடந்து போக முடியாது. உள்ளே இறங்கி நீச்சல் அடிச்சோ படகுல போயோ அதனோட ஆழத்தை தெரிஞ்சுக்கிட்டு அது கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் கடந்து பார்த்தா தான் ஒன்று அதில் கடந்து நம்ம போக முடியும். வெளியே இருந்து பார்த்துக்கிட்டோம்னா வேடிக்கை மட்டுமே தான் பார்த்துக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் அவருக்கு கொடுத்ததுல ரொம்ப நிறைய பொன்மொழிகள் சொல்லியிருக்காரு. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொன்மொழி. ஓகேங்களா? இவருடைய சிறப்பு பெயர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வங்க இலக்கியத்தின் உதய ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். இந்த பட்டத்தை இவருக்கு கொடுத்தவர் யாருன்னா பக்கிம் சந்திர சட்டர்ஜி. அப்போ பக்கிம் சந்திர சட்டர்ஜி யாரு? நமக்கு நம்மளுடைய வந்தே மாதரம் பாடலை எழுதியவர். அப்போ வந்தே மாதரம் பாடலை இவர் எழுதியிருக்காரு 1896. அதை தான் நமக்கு யார் பாடுறா? ரவீந்திரநாத் தாகூர் பாடுறாரு. ஸோ அந்த பக்கிம் சந்திர சட்டர்ஜி வங்க இலக்கியத்தின் உதய ஞாயிறு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, வங்க இலக்கியத்தின் உதய ஞாயிறு என்ற பட்டத்தை ரவீந்திரநாத் தாகூருக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல காந்தி குருதேவ் அப்படின்னு சொல்லி அழைச்சாரு. ரவீந்திரநாத் தாகூரை காந்தி குருதேவ் அப்படின்னு சொல்லி அழைச்சிருப்பாரு. பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. பாரம்பரியத்தில் வேரூன்றிய, இதெல்லாம் உங்களுக்கு 11th 12th Tamil school புக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர். பாரம்பரியம் அப்படின்றது அந்த காலங்காலமாக வர்றது, நவீனம் அப்படின்றது நம்ம மாடர்னாக இருக்குது. ஸோ பாரம்பரியத்தில் வேரூன்றிய ஒரு நவீன மனிதர், இரண்டையும் இணைத்து பார்க்கக்கூடியவர் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட். அதே போல கிழக்கையும் மேற்கையும் இணைத்த ஒரு தீர்க்கதரிசி, கிழக்கையும் மேற்கையும் இணைத்த தீர்க்கதரிசி என்றும் அழைக்கப்படுகிறார். தென் கவி குரு என்று அழைக்கப்படுகிறார். குருதேவ், கவிகுரு, பிஸ்வகாபி என்றெல்லாம் இவருக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய முதல் கவிதை நூல் பார்த்தோம் இல்லையா? இவருடைய முதல் கவிதை என்ன பேர்ல எழுதியிருப்பாரு? என்ன புனை பேர்ல எழுதியிருப்பாரு? பானு சிம்ஹா அப்படின்ற ஒரு பேரை எழுதியிருப்பார். என்ன பேரு? பானு சிம்ஹா அப்படின்ற புனைப்பேர்ல தான் இவருடைய முதல் கவிதை எழுதியிருப்பார். அப்ப இதுதான் ரவீந்திரநாத் தாகூரை பத்தி இருந்த தகவல்கள். முழுக்க முழுக்க எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது, ஸ்கூல் புக்கில் இல்லாத ப்ரீவியஸ் இயர் கொஷின், ரொம்ப முக்கியமான விஷயம், எக்ஸ்பெக்டட் கொஷின் எல்லாத்தையுமே உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கனாலே போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஒரு சில விஷயங்கள்லாம் நம்மளால் படிக்க படிக்க போய்கிட்டே தான் இருக்க மாதிரி இருக்கும். திடீர்னு ரவீந்திரநாத் தாகூர் லண்டனில் எந்த காலேஜில் படிச்சாருன்னு கூட கேட்கலாம். ஸோ அந்தளவுக்கு நம்ம போலனாலும் நம்ம எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், எல்லாரும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய விஷயங்களை விட கொஞ்சம் ஒருபடி எக்ஸ்ட்ராவே தெரிஞ்சிருக்கும். ஸோ ரவீந்திரநாத் தாகூரை பற்றி நம்ம ஃபுல்ஃபில்லாக படிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த class புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ந்து நம்ம இதே போல் இன்னொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.